நிச்சயமா உங்க எல்லாருக்குமே இந்த கேள்வி இருந்திருக்கும், எதுக்கு தனித்தனி தெய்வம்? ஆக்கல், அழித்தல், காத்தல், பிரம்மா, சிவன், விஷ்ணு, ஏன் ஒரே தெய்வமே இந்த எல்லா வேலையும் செய்யலாம்ல? செய்ய முடியாது. இதுக்கு அறிவியல் ரீதியாகவும் ஒரு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, அறிவியல்ல ஒரு கூற்று என்ன சொல்லுதுன்னா, ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, ஒரு ஆற்றலை இன்னொரு ஆற்றலாக மட்டுமே மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விதிக்கு உட்பட்டவர் தான் இந்த கடவுளர்கள் எல்லாருமே. அதாவது சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஆற்றலெல்லாம் ஏற்கனவே இந்த பிரபஞ்சத்துல என்ன இருக்கோ அதுதான், புதுசெல்லாம் ஒன்று உருவாக்கிட முடியாது. அதே மாதிரி ஒரு ஆற்றலை நீங்க அழிச்சிடவும் முடியாது, இதை இன்னொன்னா நீங்க கன்வெர்ட் பண்ண முடியும், அவ்வளவுதான். சில பேருக்கு இப்போ உங்களுக்கு எளிமையா புரியும் பாருங்க. சில பேர் நாக்குல, இப்போ என் நாக்குல பார்த்தீங்கன்னா கருநாக்கு இருக்கு, எனக்குமே நாக்கு கருநாக்கு. இப்ப சொல்லுவாங்க, ஏய் இவன்ட்ட பாத்துருங்க, இவன் ஏதாவது சொன்னான்னா உடனே பழிச்சிரும். அப்ப சொன்னா பழிக்குதுங்கிறது பை பர்த்தே கடவுள் எனக்கு கொடுத்த சக்தி, ஓகேவா? சில பேருக்கு இந்த சிவன் இருக்கார்ல, இந்த அழிக்கும் தன்மை யார்கிட்ட இருக்கோ அவங்க இன்னொன்னு ரிசீவ் பண்ணுவாங்க. என்னது, எதை இவங்க அழிச்சாங்களோ அதுல இருந்த மொத்த ஆற்றலும் யாருக்கு வரும்? இவங்களுக்கு வரும். இதுதான் சயின்ஸ் சொல்லுது. ஒரு ஆற்றலை நீங்க இன்னொரு ஆற்றலா மாத்த முடியுமே தவிர அழிக்கலாம் இங்க முடியாது. அப்ப இந்த ரிசீவிங் கெப்பாசிட்டி யாருக்கு இருக்கோ அவங்களால மட்டும்தான் அழிக்கவும் முடியும். நீங்க எதை அழிச்சிங்களோ அது ரிட்டர்ன் பேக் உங்ககிட்ட வரும். அதை தாக்கி பிடிச்சி அதை திருப்பி பஸ்பமாக்கி அதை எனர்ஜி ஆக்கி ரீசைக்கிள்ல ஓட விடக்கூடிய சக்தி இருக்கிறவங்க மட்டும்தான் அழிக்கிற வேலையை செய்வாங்க. சரி, சிவனே ஆக்கல் வேலையும் செய்யலாம்ல, பிரம்மா வேலையும் இவர் செய்யலாம் அப்படின்னா, ஒரு ஒன்னை புதுசா உருவாக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அங்க அதீத சக்தி வேணும். ரெண்டாவது, அவர் டோட்டலா வேற தன்மையிலேயே இருப்பார். இங்க ஒரு உயிர் தோன்றணும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சக்தி வேணும். அந்த சக்தி என்ன ரூபத்துல இருக்குன்னா உயிர் ஆற்றல் ரூபத்துல இருக்கு. இந்த உயிர் ஆற்றலை தான் இப்ப சயின்ஸ்ல கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆமா, நம்மளை சுத்தி ஒரு ஆறான்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஆறாவை உருவாக்கணும் அப்படின்னா எங்கிட்ட இருந்து ஒரு சக்தியை நான் இழக்க வேண்டி இருக்கும். பிரம்மா தங்கிட்ட இருக்கிற சக்தியை ஒவ்வொரு உயிரை படைக்கிறப்பையும் இழப்பார். மீண்டும் அவருக்கு சக்தி தன்னை போலயே ஊறிடும். சிவன் அப்படி இல்லை. சிவன் யாரை அழிச்சாலும் யாரை அழிச்சாலும் அவங்க சக்தி ரிட்டர்ன் பேக் சிவனுக்கு வந்துடும். அப்ப சிவனுக்கு என்ன பண்ணும்? சக்தி கூடிக்கிட்டே இருக்கும், அதை நியூட்ரல் பண்ணணும். அப்ப இந்த ரெண்டையும் மெர்ஜ் பண்ணலாமான்னு கேட்டா மெர்ஜே நீங்க பண்ண முடியாது. இந்த காத்தல்னு இன்னொரு வேலையை செய்யறாரு இல்லையா? இப்ப நான் வந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நான் கெப்பாசிட்டியா இருக்கணும். எந்த ரூபத்துல உங்களுக்கு ஆபத்து வரும்னே எனக்கு தெரியாது. என்ன வந்தாலும் நான் வச்சிருக்கணும். சார் இன்னைக்கு ஒரு அணுகுண்டு போடுறாங்க, நான் உன்னை காப்பாத்திடுறேன். ஒருத்தங்க கத்தியில குத்த வராங்க, நான் உன்னை காப்பாத்திடுறேன். சார் ஒரு புல்லட் ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு, நான் உன்னை காப்பாத்திடுறேன். சார் ஒரு டைம் பாம்பு வச்சிருக்காங்க, இதுல இருந்து நான் உன்னை காப்பாற்றணும். அப்ப என்ன வகையான எதிர்ப்புகள் வந்தாலும் அதை காப்பாற்றணுங்கிற ப்ரொடெக்ஷன் எனக்கு இருக்கணும். அப்ப மட்டும்தான் நான் உன்னையவே காப்பாற்ற முடியும். அப்படின்னா நான் எனக்கிட்ட இப்ப கணக்கே இருக்காது, எந்த வகையில பிரச்சனை வரும்னு தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாது. பட் அளவு இல்லாத ஒரு ஆற்றலை எனக்குள்ள நான் எப்போதுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இது குறையவும் குறையாது. இது லாங் லைஃப் என்கிட்ட ஸ்டோரேஜ் லெவல்ல இருக்கணும். அப்ப நீங்க காத்துல விளையக்கூடிய விஷ்ணுவை பார்த்தீங்க அப்படின்னா அளப்பரிய ஆற்றலை எப்போதும் தங்கிட்ட வச்சிருப்பார். ஆனா இவங்க அப்படி இல்லை, இவங்களுக்கு ஏறும் இறங்கும், ஏறும் இறங்கும், இவர் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பார். இந்த உலகத்துல எட்நூறு கோடி பேர் இருக்காங்கன்னா எட்நூறு கோடி பேருக்கும் ப்ரொடெக்ஷன் கொடுக்குற வேலையை ஒருத்தர் செய்யறார். இங்க குறையும், இங்க குறைஞ்சாலுமே இவர் இருந்து இங்க கொடுப்பாரு, அங்க ஏறும், அங்க ஏறினோடனே இவர் திரும்ப அங்க கொடுப்பார். இந்த வேலை மாறி மாறி ஒரு ஆள் செய்ய முடியாது. இது ஆற்றல் சம்பந்தப்பட்ட விஷயம். அதனாலதான் கடவுளே வேறு பிரிச்சு அவதாரங்கள் எடுத்துதான் இருக்கிறார். இப்ப இந்த மூணு தெய்வம் தனித்தனியா அப்படின்னு கேட்டா இல்ல. இதுக்கு முன்னாடி இவங்க ஒரே கடவுளா தான் இருந்தாங்க. ஏகன் அநேகனா இப்ப இருக்கிறாரே ஒழிய நிறைய பேர் இல்லை. இவங்க எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற இவங்களுக்கும் ஒரு உயிர்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த உயிர் துகள் தான் அந்த ஏக இறைவன். அந்த ஒரு இறைவனுடைய அவதாரம் தான் இவங்க எல்லாருமே. அவதாரம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா மேலிருந்து கீழே இறங்கி வர்றது. அதனால இந்த பூமிக்கெல்லாம் என்ன கடவுளர்கள் வந்தாங்களோ இவங்க எல்லாருமே அவதாரம். ஆல்ரெடி அவங்க தேவலோகத்திலே இருக்கிறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் நீங்க அவதாரம்லாம் சொல்ல முடியாது. அவங்கெல்லாம் கடவுளர்கள், அவதாரம் இல்லை. பட் இவங்க எல்லாருமே அவதாரங்கள் இந்த பூமிக்கு வந்தாங்க. இந்த பூமிக்கு வந்த கடவுளர்கள் அனைவருமே அவதாரங்கள். மச்ச அவதாரம் எடுத்தார், ஒவ்வொன்றுமே அவதாரம் தான். கிருஷ்ண அவதாரம் எடுத்தார், ராம அவதாரம் எடுத்தார், இயேசு அவதாரம் எடுத்தார், நபிகள் அவதாரம் தான். எல்லாருமே இங்க அவதாரங்கள் எடுத்தாங்க. அந்த அவதாரத்தில் அவங்க வாழ்ந்து முடிச்சாங்க. ராமர் இறந்தார் தானே, அவருக்கு குழந்தைகள் இருந்துச்சு, குடும்பம் இருந்துச்சு, அவர் ஒரு தொழில் பண்ணார், வேட்டைக்கு போனார், வனவாசம் இருந்தார். ஏன் அவர் தான் கடவுளாச்சே. இது எல்லாத்தையுமே மாத்திருக்கலாம் இல்லையா? ஒரு சுலபமான ஜாதகத்தை உருவாக்கி அதுலேயே பிறந்து கர்மா, இங்க யாரும் எதையும் மாற்ற முடியாது, அதை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமரே இருந்தாலும் அவருக்கும் கஷ்டங்கள் வந்தப்ப அதை அக்செப்ட் பண்ணி வாழ்ந்தாங்க. அந்த கர்மாக்கள் அங்க கரையப்பட்டது. இதுதான் சொல்றோம், இன்னொரு ஆற்றலாக தான் நீங்க மாற்ற முடியுமே தவிர அதை அழிக்கலாம் முடியாது. இதனாலதான் தனித்தனி தெய்வங்கள் இருக்காங்க, இவங்களுக்கு தனித்தனி ஆற்றல்கள் இருக்கு. புரிஞ்சுக்கோங்க.